தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி பாஸ்போர்ட் வைத்திருக்கும் வெளிநாட்டினருக்கு வங்கிக் கணக்குகளை திறக்க உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதல் தேவை. சவுதி மத்திய வங்கி சவுதி பாஸ்போர்ட் வைத்திருக்கும் வெளிநாட்டினருக்கு மத்திய வங்கி மூலம் உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலை பெற்ற பின்னரே வங்கிக் கணக்குகளை திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. கணக்கை திறப்பதற்கான பார்வையாளர் அடையாள ஆவணத்தை சேர்ப்பது தொடர்பாகவும் புதுப்பிக்கப்பட்ட வங்கிக் கணக்கு விதிகள் அனைத்து வங்கிகளும் சவுதி அல்லாத குடியிருப்பாளர்களுக்கான மின்னணு பதிவை உருவாக்க வேண்டும் என்றும் கூறுகின்றன. இந்த பதிவில் குறைந்தபட்சம் பின்வரும் தகவல்கள் இருக்க வேண்டும். பாஸ்போர்ட்டில் எழுதப்பட்ட முழு பெயர், இகாமா, மொழி முன்னுரிமைகளின் வரிசையில் அரபு, ஆங்கிலம் அல்லது லத்தீன் பெயர் குறிப்பிடப்பட்ட மொழி தவிர வேறு மொழியில் இருந்தால் சவுதி தூதரகங்கள் மற்றும் தூதரகங்கள் வழங்கிய என்ட்ரி விசாவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பெயர் எழுதப்படும். மேலும் தகவலில் நேஷனாலிட்டி, இகாமா எண் மற்றும் எக்ஸ்பைரி டேட், வெளிநாட்டினரின் தேசிய முகவரி அல்லது ரெசிடென்ஷியல் முகவரி மற்றும் பார்வையாளரின் பிறந்த நாடு, தொடர்பு எண் ஆகியவை அடங்கும். சில பழங்குடியின உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட 5 ஆண்டு ரெசிடென்சி அட்டைகளை வைத்திருப்பவர்களுக்கு முழு பெயர், ரெசிடென்சி அட்டை எண் மற்றும் காலாவதி தேதி ஆகியவை பதிவு செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட பார்வையாளர் ஐடி சவுதி வருபவர்களுக்கான அதிகாரப்பூர்வ அடையாள ஆவணமாக செயல்படுகிறது. மேலும் தங்கள் இறுதி பயணத்தின் போது வெளிநாட்டினரின் கணக்குகளை மூடவும் அவர்களின் அடையாள அட்டைகள் எக்ஸ்பைரி ஆனவுடன் அவர்களின் கணக்குகளை முடக்கவும் சாமா வங்கிகள் கட்டாயப்படுத்துகின்றன.